பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
ராவணனுடன் மோதி ஏன் உன் மரணத்தை நீயே அழைக்கிறாய்? போ, போய் உன் சுவாமியை வரச் சொல். இல்லையேல் இரு சகோதரர்களையும் வளையல் அணிந்து மூலையில் உட்கார்ந்திருக்க சொல்.
ராவணா, உன்னை போல் உள்ள பாவி வாயை திறக்கவே கூடாது. வீர புருஷர்கள் முகத்தை மறைத்துக் கொள்ள மாட்டார்கள். உன் மரணத்தை எதிர்நோக்கி என் எதிரில் வந்து நிற்கிறாய்.
என் பிள்ளையை கொன்றவனே, உன்னைத்தான் தேடிக்கொண்டிருந்தேன். இன்று உன் தலையை அறுத்து என் ஆசையை நிறைவேற்றுகிறேன்.
உன் ஆசையை நிறைவேற்ற முடியாது ராவணா. உனக்கு இனிமேல் என் பாணங்கள் பதில் சொல்லும்.
அட நீயா காட்டில் திரிந்து கொண்டிருந்த வனவாசி, வானரங்களுடன் சேர்ந்து எங்கள் குலத்துரோகி விபீஷணரையும் சேர்த்துக் கொண்டு அவனுடைய சகாயத்துடன் என்னை எதிர்ப்பதற்கு துணிந்து வந்து விட்டாயா? உன்னை அழிக்க வந்துள்ளவன் இந்த ராவணன். ராவணன் என் பெயர். நான் திக்பாலகர்கள், தேவாதி தேவர்கள், நாகர்கள், கின்னரர்களை அடிமைப்படுத்திய ராவணன்.
இருக்கலாம். ராவணன் என்றாலே ருத்ரன் என்றுதானே அர்த்தம். உன்னுடைய அடங்காத அகங்காரம், உன்னுடைய தற்பெருமை, பிரபலமான பராக்கிரமத்தை பற்றி மூவுலகிலும் எழுதியுள்ளது. நீ அநீதி, அநியாயம் மற்றும் அக்கிரமத்தால் உலகத்தை உன் கைக்குள் ஒளித்து வைத்துக் கொண்டிருந்தாய். அவர்களின் கண்ணீர் இன்று ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதற்கெல்லாம் நீதான் காரணம். ராவணா, உலகில் மூன்று விதமான மக்கள் இருக்கிறார்கள். சிலர் பேச மட்டும் செய்வார்கள். இரண்டாம் அவர் பேசவும் செய்வார்கள், செயலிலும் இறங்குவார்கள். மூன்றாம் அவர் வெறும் பேச்சுதான், ஒன்றும் செய்ய மாட்டார். நீயோ அளவுக்கு அதிகமாக பேசுகின்றாய் ராவணா, செயலில் ஏதும் காணவில்லை. இதை இதிகாசம்தான் கூற வேண்டும்.
தபஸ்வி, இது தபோ பூமி அல்ல, யுத்த பூமி, யுத்த பூமி. இங்கு வந்து உபதேசம் செய்யாதே. வில்லம்புகளால் பேசு, அஸ்திரங்களால் பேசு.
கண்டிப்பாக உன்னுடைய போலி அகங்காரத்தை இன்று நான் நிறுத்துகிறேன்.
ராமராவண யுத்தம் இதுவே பயங்கர போராட்டம். தர்மம் உலகில் நிமிர்ந்து வாழ நடக்கும் போராட்டம். நேர்மையின்றி வாழும் அரக்கனை வீழ்த்தும் போராட்டம். நிம்மதி இங்கே நிலைத்திருக்க நடக்கும் போராட்டம். காலம் ராவணன் கையில் இருப்பதை மீட்கும் போராட்டம். காமுகன் செய்த பாவங்களுக்கு பலன் தரும் போராட்டம். நியாயம் தோற்பது இல்லை என்பதை காட்டும் போராட்டம். போர்க்கள தர்மம் அறிந்த ராமன் நடத்தும் போராட்டம்.
பொல்லாத ராவணன் சுயநல வெறியில் நிகழ்த்தும் போராட்டம். அம்புகள் மோதி நடுங்க வைக்கும் அதிசய போராட்டம். அரக்கனும் அண்ணலும் நேருக்கு நேரே நிகழ்த்தும் போராட்டம். பல பரீட்சை முடியும் போது தர்மம் வென்றுவிடும். களத்தில் இறங்கி நிகழ்த்தும் போரில் கயமை அழிந்துவிடும். நியாயம் தர்மம் வெல்லும் வெல்லும் என்றே புரிந்துவிடும். ராமராவண யுத்தம் இதுமே பயங்கர போராட்டம். தர்மம் உலகில் நிமிர்ந்து வாழ நடக்கும் போராட்டம். நேர்மையின்றி வாழும் அரக்கனை வீழ்த்தும் போராட்டம். நிம்மதி இங்கே நிலைத்திருக்க நடக்கும் போராட்டம். தெய்வம் இங்கே மானிடனாக நடத்தும் போராட்டம். தீமைகள் எல்லாம் நீக்குவதற்கு நிகழ்த்தும் போராட்டம். தெய்வம் இங்கே மானிடனாக நடத்தும் போராட்டம். தீமைகள் எல்லாம் நீக்குவதற்கு நிகழ்த்தும் போராட்டம். வரம்புகள் மீறும் அரக்கனை வீழ்த்த வந்தது போராட்டம். ஆயுத பலமும் நீதியின் பலமும் போதும் போராட்டம். அடிப்படை உரிமை மீட்டுக் கொடுக்க எழுந்த போராட்டம். அதர்மம் இங்கே ஓங்காது என காட்டும் போராட்டம். போராட்டம் பயங்கர போராட்டம். போராட்டம் பயங்கர போராட்டம். போராட்டம் பயங்கர போராட்டம். போராட்டம் பயங்கர போராட்டம். வஞ்சக ராவணன் செய்யும் விஷமும் விபீஷணன் அறிவான். வாய்மையின் வடிவம் ஸ்ரீரகுராமன் செவியில் அதை புகழ்வான்.
விபீஷணா, விபீஷணா, குலநாசா, தேச துரோகி, நீ உன் தேசம், ஜாதி, குலம் எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்தி விட்டாய். நான் உன்னை நாலாபுரமும் தேடினேன். இன்று நான் உனக்கு நீ செய்த பாவத்திற்கு தண்டனை கொடுக்கிறேன். நான் உன்னை உயிருடன் விடமாட்டேன். இந்திரஜித் சரியாகத்தான் சொன்னான். நீ கட்சி மாறிய போதே உன்னை நான் கொன்றிருக்க வேண்டும். இலங்கையின் ரகசியம் காப்பாற்றப்பட்டிருக்கும்.